Hello friends, welcome back Siddhar Vaakku channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி இந்த ஜூலை மாதம் ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா, இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஆன்மீக சார்ந்த நாட்கள் தான் இந்த மாதத்துக்கான முக்கியத்துக்கே காரணம். அப்படி ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய பத்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது மாதமான ஆணி மாதம் இருக்குல்ல, அதனுடைய இருபத்தி ஆறாம் நாள் கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருது. பௌர்ணமி அப்படின்னாவே அது ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பௌர்ணமி வரக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் அடுத்த சில நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பௌர்ணமி அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, உங்களோட ராசிக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியை பற்றி கொஞ்சம் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. பௌர்ணமினாவே பிரபஞ்சத்தில் சக்தி வாய்ந்த நாள், நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறும். அதனால் இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு தான் பூஜை புனஸ்காரம் பரிகாரம் செய்யறது ரொம்பவே நல்லது என்பது சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த ஆணி பௌர்ணமி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இவற்றையெல்லாம் மறக்காமல் செய்தீங்கன்னா அற்புதமான பலன் உங்கள் வாழ்க்கையில் பெறலாம். ஸோ அற்புதமான பலன் வாழ்க்கையில் பெற எவற்றை மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி கிரகநிலைகளால் பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி தை மாதத்தில் சூரியன் உத்தராயணம் எனப்படக்கூடிய வடக்கு நோக்கி தனது பயணத்தை துவங்குகிறது. அந்த சூரியனின் வடக்கு திசை நோக்கிய பயணத்தின் இறுதி மாதமாக ஆனி மாதம் இருக்கிறது. தமிழ் வருட கணக்கின்படி சித்திர வைகாசி அடுத்து மூன்றாவது மாதம் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில் பல ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள் தினங்கள் கொண்ட மாதமாக இருக்கிறது. ஸோ இந்த ஸ்பெஷல் மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் ஆனி பெளர்ணமி. இந்த ஆனி பெளர்ணமி தினத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த ஆனி மாத பெளர்ணமி தினம் பொதுவாக கேட்டை நட்சத்திரத்திர தினத்தில் வரும். ஆனி மாத பெளர்ணமி தினத்தில் காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருடைய தெய்வீக ஆற்றலை போற்றக்கூடிய விதமாக வருடந்தோறும் மாங்கனி திருவிழா நடைபெறுது. மேலும் கோவில்களில் இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படுது. இதில் ஆனி பௌர்ணமியில் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். அதனால் இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆனி பெளர்ணமி தினத்தில் நீங்கள் என்ன பண்ணுன்னா, அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆனி பௌர்ணமியில் நீங்கள் கிருஷ்ண பகவானையும் கற்புக்கரசியான சாவித்திரி தேவியும் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். ஏன்னா இவங்களுக்கு உகந்த நாள், இவங்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் முன்னிரவு வேளையில் வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்கிறது இன்னும் சிறந்தது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த ஆனி பெளர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்ளலாம். இந்த இடங்களில் கிரிவலம் மேற்கொள்வது, அந்த ஒளி நம்ம மீது படுவது, இதில் நமக்கு ஒரு பயங்கரமான மாற்றமானது ஏற்படும். ஸோ ஆனி பெளர்ணமி தினத்தில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல், கோவில்களுக்கு பக்தர்கள் வருவாங்கள்ல, அவங்க அருந்துவதற்கு பழச்சாறு போன்றவற்றை தானம் செய்யணும். ஆக்சுவலி இது செய்யறது ரொம்ப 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 நல்லது. ஆனி மாத பெளர்ணமி தினத்தில் மேற்கூறிய முறையில் விரதம் இருந்து தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு பெருகும். பெண்கள் உங்களுடைய கணவர்களுடைய ஆயுள் பலம் கூடும். விரும்பிய நபரையே மனமுடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் நீங்கள் விரும்பிய உயர்கல்வியை கற்கக்கூடிய சூழல் ஏற்படும். கொடிய நோய்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் அதிலிருந்து மீள்வீங்க. உணவு, உடை ஆகியவற்றுக்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாது. இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்படுங்க. ஸோ ஆனி பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஆனி பௌர்ணமியுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கன்னி ராசிக்காரங்க மற்றவர்கள் மனதை புரிந்து செயல்படுவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆணி மாத பௌர்ணமியில கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சந்திரனோடு இணைந்து பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஆக்சுவலி இது யோகமான விஷயம். ஒளிமயமான எதிர்காலத்துக்கு உறுதுணை புரியக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு அது இந்த பௌர்ணமிக்கு பிறகு கைகூடும். குருவின் பார்வை தனஸ்தானத்தில் பதிகிறதுனால பணவரவு சாராளமாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இருக்குது. மற்ற கிரகங்களால் உங்களுக்கு என்ன இருக்குங்கிறதையும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஆணி பௌர்ணமியில் மிதுன ராசிக்கு புதன் செல்வார். இது உங்களுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிநாதன் புதன் என்பது இந்த டைம் ஒரு இனிய காலமாக அமையும். எதிர்காலத்தை சிறப்பாக்கும். முக்கிய புள்ளிகளை இப்பொழுது சந்திக்க நேரிடும். அஷ்டமத்து குருவால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் திருப்தி தரும். அப்புறம் உத்தியோகத்தில் உங்கள் செயல்பாடுகளையும் திறமைகளையும் பார்த்து மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. சூரியனோடு புதன் இணையறதுனால புதத்திய யோகம் உருவாகுது. எனவே அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் கிடைக்கும். ஸோ மிதுன ராசிக்கு புதன் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் இதை தொடர்ந்து ஆணி பௌர்ணமியில் சிம்ம ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. இது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது இடத்துக்கு செவ்வாய் வருவது யோகம்தான். எட்டுக்கு அதிபதி பன்னெண்டில் வரும்போது எண்ணற்ற நற்பலன்கள் கிடைக்கும். திட்டமிடாத செய்யக்கூடிய காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். திடீர் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வீடு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கதால் கெடுபலன்கள் உங்களுக்கு குறையுங்க. அதுக்கப்புறமா இந்த பௌர்ணமியில சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வராரு. அவர் அங்குள்ள செவ்வாயோடு இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை உருவாக்குறாரு. குருவின் பார்வை பதிந்த செவ்வாயின் பார்வை சனி மீது விழுகிறது. எனவே தொழில் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றி நிச்சயம். நிர்வாக திறமைக்கு பாராட்டுகள் கிடைக்கும். தனவரவில் இருந்த தடைகள் அகலும். வியாபார விருத்திக்கு புதிய முதலீடுகள் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீர்ந்து மன நிம்மதி அடைவீங்க. இந்த கிரக பயிற்சியை தொடர்ந்து கடகராசிக்கு புதன் செல்வார் பௌர்ணமிக்கு பிறகு. இது உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்துக்கு வரும்போது செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்க செய்யும். வெளிநாடு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கடல் வணிக சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை அதிகமாக நண்பர்கள் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ வாய்ப்பு கிட்டும். உத்தியோகத்தில் உங்கள் அறிவுத்திறமை கண்டு அதிகாரிகள் வியப்பாங்க. தொழிலில் வெற்றி நடை போடுவீங்க. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க.
ஸோ இந்த கிரக பயிற்சியால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமி புதிய முயற்சிகள் பலன் தரும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கு தொழிலை அபிவிருத்தி செய்ய உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. வெளிநாடு சென்று பணிபுரிய நினைப்பவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடும். கலைஞர்களுக்கு சக கலைஞர்களுடைய அறிமுகத்தால் ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி தரும். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆக்சுவலி நல்ல வரன் உங்களுக்கு கைகூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கிரே. ஸோ இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.